இந்தியாவினுடைய தடகள ராணிவசம் காணப்பட்ட தெற்காசியாவின் மிக வேகமான பெண் என்ற சாதனையை முறியடித்த இலங்கையினுடைய தங்க தாரகை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்தியாவினுடைய தடகள ராணி என வர்ணிக்கப்படுபவர் தான் இந்தியாவினுடைய P.T.உஷா. 27 ஆண்டுகளாக அவர் தன்னகத்தே கொண்டிருந்த தெற்காசியாவினுடைய மிக வேகமான பெண் என்ற சாதனையை 26 வயதுடைய இலங்கையினுடைய பாத்திமா ஷாஃபியா யாமிக் முறியடித்திருக்கிறார். தெற்காசியாவினுடைய மிக வேகமான ஆண் என்ற சாதனையும் இம்முறை இலங்கை வசமானது.
The little boy from Rosario, Argentina, on behalf of... Here comes two
The world record's gone.
இந்தியாவினுடைய தடகள ராணிவசம் காணப்பட்ட தெற்காசியாவின் மிக வேகமான பெண் என்ற சாதனையை முறியடித்த இலங்கையினுடைய தங்க தாரகை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெற்காசியாவின் மிக வேகமான ஆண் என்ற சாதனையையும் முறியடித்த இலங்கையினுடைய தங்க மகன் பற்றி நீங்கள் அறிவீர்களா? நடைபெற்று முடிந்த தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டிகளின் போது இந்த அரிய சாதனைகள் படைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் இலங்கையினுடைய திருநாமமும் உயர்வடைந்துள்ளது. இது தொடர்பிலான தகவல்களை நாங்கள் இந்த தொகுப்பிலே அறியலாம். 2025 தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இலங்கை இம்முறை இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்டது. ராஞ்சியில் நடைபெற்ற இம்முறை போட்டிகளிலே இந்தியா முதலிடத்தை பெற்று ஆதிக்கம் செலுத்தியது. நான்காவது தெற்காசிய தடகள போட்டிகள் இந்தியாவின் ராஞ்சியில் நடைபெற்றன. இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ், நேபாளம், பூட்டான், மாலத்தீவுகள் என 6 நாடுகளைச் சேர்ந்த சுமார் 300 விளையாட்டு வீரர்கள் 37 போட்டிகளில் பங்கு பெற்றிருந்தனர். போட்டியை நடத்திய இந்தியா 20 தங்கம், 20 வெள்ளி, 18 வெண்கலம் உட்பட மொத்தமாக 58 பதக்கங்களை வென்று புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்தது. இலங்கை 16 தங்கம், 14 வெள்ளி, 10 வெண்கல பதக்கங்களுடன் மொத்தம் 40 பதக்கங்களை வென்றது. பதக்கப்பட்டியலில் நேபாளம் மூன்றாவது இடத்தை பிடித்தது. பூட்டான் பதக்கம் எதுவும் இல்லாமல் போட்டியை முடித்தது. தெற்காசியாவினுடைய மிக வேகமான பெண் என்ற சாதனையை இலங்கையினுடைய பாத்திமா ஷாஃபியா யாமிக் படைத்திருக்கிறார். 1980களுடைய பெரும் பகுதிகளிலே ஆசியாவினுடைய தடகள போட்டிகளில் பல பதக்கங்களை வென்றும் பல சாதனைகளை புரிந்தும் இந்தியாவினுடைய தடகள ராணி என வர்ணிக்கப்படுபவர் தான் இந்தியாவினுடைய P.T.உஷா. இவர் விளையாட்டு உலகில் செய்த சாதனைகளோ ஏராளம். இது இவ்வாறு இருக்க 27 ஆண்டுகளாக அவர் தன்னகத்தை கொண்டிருந்த தெற்காசியாவினுடைய மிக வேகமான பெண் என்ற சாதனையை 26 வயதுடைய இலங்கையினுடைய பாத்திமா ஷாஃபியா யாமிக் முறியடித்திருக்கிறார். இந்தியாவின் ராஞ்சியில் நடைபெற்ற 4வது தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இலங்கை அணி வீர வீராங்கனைகள் திறமைகளை வெளிப்படுத்தியிருந்தனர். இது சமீபத்திய வரலாற்றில் இலங்கை வீர வீராங்கனைகளின் மிகவும் வெற்றிகரமான பிராந்திய பயணங்களில் ஒன்றாக பதிவாகி இருக்கின்றது. இம்முறை சாம்பியன்ஷிப் போட்டிகளின் மறுக்க முடியாத நட்சத்திரமாகவும் வலிமை மிக்க ஓட்டப்பந்தய வீராங்கனையாகவும் ஷாஃபியா யாமிக் தெற்காசிய சாதனை பக்கத்தில் இணைந்தார். 4வது தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டியின் பெண்களுக்கான 200 மீட்டர் ஓட்டத்தில் 23.58 செகண்ட்களில் திறமையை வெளிப்படுத்திய ஷாஃபியா தங்கம் வென்று வரலாற்று புத்தகங்களில் தனது பெயரை பொறித்தார். ஷாஃபியா ஏற்கனவே மகளிருக்கான 100 மீட்டர் ஓட்டப் போட்டியில் 11.53 செகண்ட்களுக்கு தனது திறமையை வெளிப்படுத்தியும் 400 மீட்டர் அஞ்சலோட்ட போட்டியில் அணியாக 44.70 செகண்ட்களுக்கு திறமையை வெளிப்படுத்தியும் 2 தங்கப்பதக்கங்களை வென்றார். இதற்கமைய இம்முறை தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகளில் 3 தங்கங்களை இலங்கை தேசத்துக்கு பெற்றுக் கொடுத்து எமது நாட்டின் தங்கத் தாரகை ஷாஃபியா தெற்காசியாவின் மிக வேகமான பெண் என்னும் சாதனையையும் படைத்து நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார். 1999ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி கண்டியில் பிறந்த ஷாஃபியா கண்டி விகாரமாதேவி மகளிர் கல்லூரியில் தனது கற்றல் செயற்பாடுகளை முன்னெடுத்தார். பாடசாலை காலம் முதலே விளையாட்டுத் துறையில் மிகச்சிறந்து விளங்கிய ஷாஃபியா தனது வெற்றியை கொண்டாடுவதற்காக சொந்த ஊருக்கு திரும்பும் போது அங்கு அவருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தெற்காசியாவினுடைய மிக வேகமான ஆண் என்ற சாதனையும் இம்முறை இலங்கை வசமானது. இலங்கையினுடைய சமோத் யோதசிங்க அந்த சாதனையை புரிந்தார். 2025 தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப்பின் ஆடவருக்கான 100 மீட்டர் ஓட்டப் போட்டியில் 10.30 செகண்ட்களுக்கு தனது திறமையை வெளிப்படுத்தி அவர் இந்த சாதனையை படைத்தார். இம்முறை தெற்காசிய தடகள சாம்பியன்ஷிப்பின் ஆடவருக்கான 400 மீட்டர் அஞ்சலோட்ட போட்டியிலும் சமோத் யோதசிங்க உள்ளிட்ட இலங்கை அணி தங்கப்பதக்கத்தை சுவீகரித்தது. பாத்திமா ஷாஃபியா யாமிக், சமோத் யோதசிங்க இவர்கள் இருவர்களுடைய சாதனைகள் வெறுமனே அவர்களுடைய சாதனைகள் மாத்திரமல்ல, இலங்கையினுடைய தடகள வரலாற்றில் புதியதோர் மைல்கல்லை எட்டுவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளி என்றால் இது மிகையாகாது. இவர்கள் இருவர்களுடைய சாதனைகளை பார்த்து தடகளத்திலே சாதிக்க நினைக்கின்ற அனைவருக்கும் ஒரு உந்து சக்தியாக இது இருக்கும் என்றால் அது மிகையாகாது. மீண்டும் ஒரு முறை பாப்ளே நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன்.
The little boy from Rosario, Argentina, on behalf of...
Here comes two the world record's gone.
Neeraj Chopra.